சில பேருங்க பக்தி பக்தின்னு கோயில் கோயிலாக சுற்றுவானுங்க. கோயிலை சுற்றி சாமி கும்பிடுவானுங்க. அவங்களெல்லாம் சாமி கும்பிட வேணான்னு சொல்லலை. வீட்டில் பெற்றவங்க இருப்பாங்க, அவங்களுக்கு கொண்டு போய் முதியோர் இல்லத்தில் சேர்த்துருவாங்க. முதியோர் இல்லத்தில் பெற்றவங்களை சேர்த்துட்டு இவங்க கோயில் கோயிலாக சுற்றி சாமி கும்பிடுவாங்க. அதில் என்ன பயனு? பத்து மாதம் சும்மா அந்த பெற்றவங்களை கொண்டு போய் முதியோர் இல்லத்தில் சேர்த்துட்டு இவங்க கோயில் சுற்றியதுனால சாமி கும்பிட்றதுனாலயே எந்த பயனும் இவங்களுக்கு புண்ணியமோ கிடைக்க போகிறதில்ல. அதே மாதிரி பெற்றவங்களுக்கு பத்து ரூபா தரமாட்டான், கோயிலில் போய் ஆயிரம் ரூபா உண்டியில் போடுவான். இவங்களெல்லாம் என்ன பண்ணுறது? இவங்கெல்லாம் சாமி இவங்களெல்லாம் பார்க்க போகுதா, ஏதாவது செய்ய போகுதா? அப்புறம் உயிரோடு இருக்கும்போது சோறு போட மாட்டானுங்க, ஒரு சேலை வேட்டியெல்லாம் எடுத்து தர மாட்டானுங்க. செத்த பிறகு வச்சு படைப்பானுங்க. வேட்டி சேலையெல்லாம் வச்சு படைச்சிட்டு இவங்க எடுத்து கட்டுறதுக்கு கட்டுறதுக்கோசரம் இவங்க படைப்பானுங்க. அந்த மாதிரிலாம் இருக்க வேணாம். உயிரோடு இருக்கும்போதே பெற்றவங்களுக்கு மதிங்க, சோறு போடுங்க, முடிஞ்ச அளவுக்கு அவங்களுக்கு உதவி செய்யுங்க.